இப்போ வந்து நம்ம வளைகாப்புக்கு தேவையான வளைவில், அது என்ன குங்குமம், மஞ்சள், நகை செட்டு எல்லாமே வாங்கியாச்சுங்க பாருங்க. ஏ அந்த வளையலும் கட்டுப்பல, அது கட்டிருச்சுங்க பாருங்க. மொத்தம் 3 செட்டு 27 டஜன் ஃப்ரெண்ட்ஸ். வளைவில் வரவங்களுக்கு இவங்களுக்கு அப்புறம் எல்லாருக்குமே சேர்த்து 27 டஜனுங்க இருங்க. ஒவ்வொருத்துக்கும் எத்தனை டஜன் வளைவில் இது? ரவுண்டு 8 டஜன் ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க. இது 8. இதில் இது வந்து இவங்க போட்டுக்கிறதுக்கான வளையல். இதில் வந்து கட்டியாச்சு. அதுக்குள்ளே கோன் பாக்ஸ். அப்புறம் வந்துட்டு இந்த தர டிஃப்ரெண்டாக எங்கே இருங்க. வெத்தலையிலே பிளாஸ்டிக்லேயே வெத்தலை வந்துருச்சு. இதுலேயே வெத்தலை குங்குமம், வெத்தலை குங்குமம் மஞ்சள் வச்சு கொடுக்குற மாதிரி பாருங்க. இது நகை செட். அது இடுப்புக்கு வெளியே எடுத்து பாரு. இங்க பாருங்க, ஒட்டியானம் இல்லை இடுப்பு.
அதான் ஒட்டியானம்.
தெரியலையே எனக்கு பேர் என்னன்னு. இங்க இங்கே எப்படி காட்டு பாருங்க. நகை செட்டு எல்லாமே ஹோல்சேல் கடை ரேட்டில் போய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அது அங்க 2000 ரூபாய்க்கு ஒண்ணு பார்த்தாங்க சார்.
இப்போ இந்த வளைவெல்லாம் நம்ம ஃபேன்சி ஸ்டோரு கடையெல்லாம் போய் வாங்கினோன்னா இந்த வளைவு மட்டும் 2700 ரூவா வரும்.
அது நல்லா இருக்குன்னுட்டு அப்புறம் நேத்து காசு இல்லைன்னு வந்துட்டாங்க.
அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 700 ரூபாய்க்கு ஹோல்சேல் கடை ரேட்டில் போய் திருச்சியில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, அதில் வந்து வளைகாப்பு வளைவு தனியாக இருக்கும். இது வந்துட்டு வேறு வளைவு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வச்சு கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் லிமிட்டான வளைவு, அதில் உள்ளது குவாலிட்டியான வளைவு பார்த்துக்கோங்க. ஒரு வழியாக எல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. பா போதும் போதும் ஆயிடுச்சு வாங்கிட்டு வர்றதுக்குள்ள. இங்கே பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். எல்லாமே தேவையான பொருள் எல்லாம் வாங்கியாச்சு. இன்னும் தொடர்ந்து வீடியோ வரும், பாருங்கள். பாய்.